ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் பர்வீன். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா மதுரை மாட்டுத்தாவணி கிட்ட இருக்கிற பூ மார்க்கெட்டுக்கு தான். எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸ் வாங்குறதுக்காக தான் வந்திருக்கோம். ஏன்னா எனக்கு வந்துட்டு இப்போ கிளாஸ் ஆன்லைன் கிளாஸ் போயிட்டுருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு நம்ம ரோஸ் டோனர் பண்ணுறதுக்கு சொல்லி கொடுக்கணும். அது போக எனக்கு ரோஸ் வாட்டர் இல்லை அப்படின்றனால நான் பன்னீர் ரோஸ் வாங்குறதுக்கு வந்திருந்தேன். எப்போவுமே நான் இங்கே தான் வந்து வாங்குவேன். பகல் டைமில் வருவேன். இன்றைக்கி வந்து ஒரு ஏழு மணி இருக்கும், அப்போ தான் வந்து இருட்டிருச்சு. ரெண்டாவது கடைகள்லாம் எதுவும் ரொம்ப பெருசாக இல்லை. ஆனால் வந்துட்டு பன்னீர் ரோஸ் நான் வாங்கிட்டேன். டைம் பார்த்தீங்க அப்படின்னா விதவிதமான பூவெல்லாம் நான் பார்த்தேன். அதே மாதிரி டெக்கரேட் பண்ணி யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி பூவெல்லாம் வந்துட்டு நிறையாவே வச்சுருந்தாங்க. நான் வந்துட்டு இவங்கக்கிட்ட தான் பன்னீர் ரோஸ் வாங்கினேன். ஆனால் பூ வந்து ரொம்பவே டார்க்காக இருந்தது கலரு. ஸோ வேறு இடத்துலையும் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட வாங்கிட்டேன். உள்ளே போய் உங்களுக்காக வீடியோ எடுத்திருந்தேன். நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருமே மதுரையிலேருந்து பார்க்குறாங்க அப்படின்றனால சரி அவங்களுக்கு இதை காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உள்ளே போய் வீடியோ எடுத்திருந்தேன். நிறையா கடைகள் கிடையாது. ஏன்னா ஏழு மணி ஆயிடுச்சு. எப்போ கூட்டமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் அதிகாலையில் நாலு மணிலேருந்தே ரொம்பவே கூட்டமாக இருக்கும். அந்த டைம் தான் வந்து சேல்ஸ்க்கு வாங்குறவங்க, விசேஷங்களுக்கு வாங்குறவங்க எல்லாருமே இங்கே வந்து வாங்குவாங்க. சுற்றி உள்ள கிராமத்தில் உள்ளவங்க எல்லாருமே இங்கே தான் வந்துட்டு பூ மார்க்கெட்டில் வாங்குவாங்க. அதே மாதிரி மாலைகளுக்கு தேவையான டிசைன்ஸ் எல்லாமே அவங்களே உள்ள கடைகள் வச்சுருக்காங்க. ஒரு ரெண்டு மூணு கடையை மட்டும் நான் வீடியோ எடுத்திருக்கேன். அவங்கக்கிட்ட கேட்டேன், நூல்லேருந்து எல்லாமே இங்கேயே கிடைக்கும். நீங்கள் வந்து மாலைக்கு தேவையானதாக இருக்கட்டும், அப்புறம் வந்துட்டு அழகுபடுத்தி யூஸ் பண்ணுற அந்த பொருள் எல்லாமே இங்கேயே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நீங்களே பாருங்கள், அவங்கக்கிட்ட எல்லா பொருட்களுமே இருக்குது. இங்கே வந்து கம்மியாக கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ரேட்டுமே ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. யாரெல்லாம் பூ மார்க்கெட்டுக்கு வந்திருக்கீங்களோ அவங்கெல்லாம் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி இதுதான் பெரிய பூ மார்க்கெட்டும் கூட. மற்ற இடங்கள்லாம் வந்துட்டு கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு எல்லா விதமான பூவுமே நீங்கள் இங்கே வாங்கலாம். துளசி வந்து அதிகமாக இங்கே வந்து கிடைக்கும். எல்லா விதமான துளசி வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் மருந்துக்காகலாம் வாங்குவாங்க. அவங்க எல்லாருமே வந்துட்டு இங்கே துளசி வாங்கலாம். இந்த பூவெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. இதெல்லாம் டெக்கரேட்காக வச்சுருந்தாங்க. செவ்வந்தி பூ வந்துட்டு உங்களுக்கு நிறையாவே கிடைக்கும். செவ்வந்தி பூ எப்போவுமே இங்கே இருக்கும். அதே மாதிரி மாலையெல்லாம் கம்மியான ரேட்டில் வாங்கணும் அப்படின்னாலும் நீங்கள் இங்கே வந்து வாங்கலாம். பூவெல்லாம் வந்து பாக்கெட்லேயும் வந்து நிறுத்து கொடுப்பாங்க. அது எப்படின்னா ஒரு பாக்கெட்டு இருபது ரூபா, முப்பது ரூபா அந்த மாதிரியும் கொடுப்பாங்க. தாமரை பூ வந்துட்டு நிறையாவே இங்கே கிடைக்கும். கிராமத்துலேருந்து கொண்டுட்டு வரவங்க எல்லாருமே ஈவினிங்கில் கொண்டு வந்து கொடுப்பாங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி சாமிக்கு கோயிலுக்கு கொண்டுட்டு போகிற மாதிரி பூவுமே கட்டி வச்சுருப்பாங்க. இந்த பக்கம் வேலை வேலை முடிச்சுட்டு போகிறவங்க எல்லாருமே இங்கே பூ மார்க்கெட்டில் ஈவினிங் டைமில் வாங்குவாங்க. பகலில் வர்றவங்க எல்லாருமே சேல்ஸுக்காக வருவாங்க. ஈவினிங் டைமில் வந்துட்டு ஃபேமிலிக்கு அப்புறம் விசேஷங்களுக்கு இந்த மாதிரி போகிறவங்க வந்துட்டு இங்கே வந்து வாங்குவாங்க.
எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது வந்து அந்த டெக்கரேட்காக வச்சுருந்த அந்த பூவெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. இங்கே உள்ள உள்ளே வந்து பழக்கடையாக இருக்கட்டும், ஒரு சில காய்கறி கடையுமே உள்ளே வந்துட்டு இருக்கும். மெயினாக வந்து எல்லா விதமான பூவுமே நீங்கள் பார்க்கலாம். கலர் கலரான ரோஸாக இருக்கட்டும், செவந்தி பூவாக இருக்கட்டும், தாமரையாக இருக்கட்டும், துளசியாக இருக்கட்டும், எல்லா வகையான பூவுமே கிடைக்கும். இதுதான் பன்னீர் ரோஸ், ஒரிஜினல் பன்னீர் ரோஸ் இதுதான். இவங்கக்கிட்ட தான் நான் திரும்ப வந்து வாங்கினேன். இந்த மாதிரி தரத்தில் தான் நான் அவங்கக்கிட்ட வாங்கியிருந்தேன். ஆனால் ஒன்று ஒரிஜினல் பன்னீர் ரோஸ் வந்துட்டு கலர் ரொம்பவே கம்மியாக இருக்கும். பிங்க் கலரே வந்து லைட்டாக தான் இருக்கும். ஸோ நம்ம ஆன்லைன் கிளாஸ்க்காக தான் மெயினாக நம்ம இங்கே வந்தோம். பூவும் நம்மளும் வாங்கியாச்சு. சரி, வாங்கிட்டு தான் நான் வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்திருந்தேன், எல்லா இடங்களையுமே நம்ம காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம்தான் உங்களுக்கு வந்து டெக்கரேட்காக நிறையா பூ வந்து வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த மாதிரி நீங்கள் எவ்வி எந்த மாதிரி விதத்தில் நீங்கள் கேட்குறீங்களோ அது எல்லாமே அவங்க ரெடி பண்ணி கொடுப்பாங்க. இந்த மாதிரி பூவெல்லாம் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம மதுரை மாட்டுத்தாவணி கிட்டே இருக்கிற பூ மார்க்கெட்டுக்கு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் கேட்குற மாதிரி டிசைனில் அவங்க பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருந்தாங்க. ரேட்டுமே ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. பாருங்கள், பார்க்குறதுக்கே எந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரிலாம் உங்களுக்கு பூ வந்துட்டு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் நம்ம மாட்டுத்தாவணி மதுரை மார்க்கெட்டுக்கு வந்துடுங்க. அதே மாதிரி இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் வந்துட்டு கவர் பண்ணிட்டேன். மதுரை மாட்டுத்தாவணி பூ மார்க்கெட் பார்த்திங்கன்னா நிறையா பாதைகள் இருக்குது. ஒரு பாதை கிடையாது, ஃபுல்லாக இதை சுற்றி பெரிய கிரவுண்டாக தான் இருக்கும். ஒரு நாலு அஞ்சு வழி பாதை இருக்கும்னு நினைக்கிறேன். முன்னாடி பின்னாடின்னு சொல்லிட்டு நாலஞ்சு பாதைகள் இருக்குது. இவங்கக்கிட்ட பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துட்டு கவர் பண்ணி வச்சிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரோஸே பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் ரோஸ் மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஒரிஜினல் ரோஸ் தான். பார்க்கும்போது பிளாஸ்டிக் ரோஸ் மாதிரியே இருந்துச்சு. இவங்க தான் அதெல்லாம் டெக்கரேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கூட்டம் இல்லை, ஏழு மணி அப்படின்றனால கூட்டம் இல்லை. இதுவே நீங்கள் பகலில் வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல நிற்கவே முடியாது. நான் வந்தது இது ஒரு பாதை. இந்த மாதிரி ஒரு நாலு பாதை வந்துட்டு மார்க்கெட்டுக்குள்ளே போகிறதுக்கு இருக்குது. இப்போ நம்ம வாங்கிட்டு வெளியில் வந்தாச்சு. நம்ம இப்போ வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். நானும் சாங் தான் வந்திருந்தோம். சுற்றி பூ மார்க்கெட்டு தான். நீங்களும் இந்த மாதிரி வந்துட்டு பூ வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கணும் அப்படின்னா நம்ம மதுரை மாட்டுத்தாவணி மார்க்கெட்டில் வந்துட்டு நீங்கள் வாங்கிக்கிறலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.